கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நீங்க இப்போ என்ன மாதிரியான பிரச்சனையில இருந்தாலுமே சரி, ஒரே ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிம்மதி, செல்வம், சுகம் எல்லாமே தானாக வருங்க. அந்த இடம் ரொம்பவே ரகசியமா இருக்கணும். ஆனா அது உங்களுடைய ஜாதக ரீதியா உங்களுக்கு ஒரு சிறப்பான சக்தி அளிக்கக்கூடிய இடம். உங்களுடைய ராசி ரீதியா நீங்க அங்க போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க எந்த பிரச்சனைக்காக போறீங்களோ அந்த பிரச்சனை திரும்ப உங்களுக்கு வரவே வராது. அந்த முழு தகவலும் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு முக்கியமான ரகசியத்தை நீங்க தவற விட்டுருவீங்க. கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனக்கு எத்தனை விஷயங்கள் தெரிஞ்சாலும், தனக்கு எந்த ஒரு டேலண்ட் இருந்தாலுமே இந்த உலகத்துல காசால மட்டும்தான் மற்றதை அடைய முடியும், தன்னுடைய திறமையால அடைய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த கடகராசி அன்பர்களா இருப்பாங்க. காசு, பணம், துட்டு, மணி. ஏன்னா பல பேருடைய வெற்றியை தீர்மானம் செய்கிறதே இந்த விஷயம்தான். கடகத்துக்கு உண்மையான திறமை இருந்துமே சில இடத்துல திறமையை மதிக்கல, அந்த இடத்துல இந்த காசு பணம் போயிட்டு வேலை செஞ்சிடுது அப்படின்னும் பொழுது ஒரு வருத்தத்துக்கு நீங்க ஆளாயிடுறீங்க. இன்னும் நம்ம விரிவா சொல்லணும் அப்படின்னா, இறைவன் கொடுத்த வரத்தை மத்தவங்க பறிஞ்சுக்கிறாங்களே அப்படின்ற இடம் நிறைய இடத்துல இந்த கடகராசி அன்பர்கள் அனுபவிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணும்? சாதுரியமா சூட்சமா சில விஷயத்த நீங்க பண்ணா மட்டும்தான் கடகராசிக்காரர்கள் வெற்றி பெற முடியும். அப்போ இன்னையிலிருந்து கடகராசி அன்பர்கள் சாதுரியத்தையும் சாதுரியத்தையும் சூட்சமத்தையும் வளர்த்துக்கணும். அது என்ன சாதுரியம் சூட்சமம்? முதல்ல மனம் விட்டு பேசுறது அப்படின்றது ஒரு விஷயம். ஆனா அதுவே மனசை விட்டுட்டு யாருக்கிட்ட என்ன பேசணும் அப்படின்றது ரெண்டாவது விஷயம். இது ரெண்டாவது விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணியே ஆகணும். எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் பேசாதீங்க. பேச வேண்டிய நேரத்துல நீங்க பேசாம இருந்துடாதீங்க. ஏன்னா போலியான அன்பை கண்டு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். போலியான அன்பு, அதாவது முகஸ்ருதின்னு சொல்லுவாங்க, நல்ல முகஸ்ருதியோடு பேசுவாங்க. அதை போயிட்டு நீங்க உண்மைன்னு நம்பிடுறீங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணியே ஆகணும். அப்பதான் பெரிய மாற்றத்தை, பெரிய வளர்ச்சியை உங்களால அடைய முடியுங்க. உலக புகழ் பெறக்கூடியவர்கள் கடகராசி அன்பர்கள். உலக புகழ் உங்களால கண்டிப்பா வந்து பெற முடியும். நாடாள கூடியவர்கள் கூட கடகத்தை பார்த்தாங்க அப்படின்னா வந்து ஒரு பணிந்து இருப்பாங்க. அந்த அளவுக்கு கடகத்துக்கு ஒரு பவர் இருக்கு. அதுலயும் ஆயில்யம் அப்படிலாம் பார்த்தா ஒரு பிரகாசமான நட்சத்திரம். பூசம் புனர்பூசம்லாம் ஒரு பிரகாசமான நட்சத்திரம். கலையுள்ளம் படைத்தவங்களா இருப்பாங்க, ஆன்மீகம் எண்ணம் படைத்தவங்களா இருப்பாங்க. சட்ட ரீதியான அரசியல் ரீதியான யோகங்கள்லாம் வந்து ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சிருக்கும். பல ஜாம்பவான்களை அடுக்கி இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் ஒரு பொழுதும் தோல்வி அடையவே மாட்டாங்க. ஒரே ஒரு தோல்வி, நம்பிக்கை அதிகமா வைக்கும் பொழுது ஏமாற்றம் அடையிறீங்க.
நிறைய பேர் உங்க வாழ்க்கையில கடந்து கடந்து போய்கிட்டே இருக்காங்க. ஒரு நம்பகமான ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறது அவ்வளோ கஷ்டமான்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்பகமான ஆளை நம்ம தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனா தேர்ந்தெடுக்கக்கூடிய வழியை உங்களுக்கு கடவுள் கொடுக்குறாரு, அதுதான் உங்களுக்கான பிளஸ். நீங்க ஒரு விஷயத்த ஒரு இடத்துல சொல்லவே கூடாதுன்னு நினைப்பீங்க, கடைசி வரைக்கும் சொல்லக்கூடாதுன்னு நினைப்பீங்க. ஆனா அந்த இடத்துல நீங்க சொல்றதால உங்களுக்கு லாபம் ஏற்படும். ஒரு விஷயத்த ஒரு இடத்துல நீங்க சொல்லணும்னு நினைப்பீங்க, சொல்லிட்டீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். இப்போ பகுத்து ஆராய்ந்து சொல்றது மிஸ்ஸிங் ஆகுது. சந்திரன் ஆட்சியா இருக்கிறதால மனசு என்ன பண்ணுதுன்னா, நம்ம பேசும் பொழுது நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப மனுஷங்களை நம்மளால நம்ப சொல்லுது. ஆனா நீங்க மனிதர்களை நம்பவே நம்பாதீங்க. மனசு மனுஷனை நம்ம பேசும்போது அவன் எந்த சூழ்நிலையில இருக்கானோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பேசலாம்னு நினைக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு முன்னாடி இருக்க முக்காவாசி பேர் உங்களுக்கு துரோகிகளாதான் இருக்காங்க. அப்போ எப்படி இருக்கணும்? பழைய பாட்டு கூட வரும், யாரை எங்க வைக்கிறது அப்படின்றது யாருக்குமே தெரியல, அண்டக்காக்காக்கும் குயிலுக்கும் கூட வந்து வேதம் புரியல அப்படின்ற மாதிரி இந்த வார்த்தையை உங்களுடைய மூளையில ஏத்திக்கோங்க. எல்லார்கிட்டயும் உண்மையை சொல்லிட்டீங்க, எல்லார்கிட்டயும் உண்மையா நீங்க பழகிட்டீங்க. ஆனா அது எவ்வளோ பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். உங்ககிட்டயே வந்து ஒரு பொருளை வாங்கிக்கிட்டு உங்களையே வந்து பிரச்சனையில மாற்றிட்டு போயிடுறாங்க. அதனால உங்களுக்கு மன உளைச்சல் வருது இல்லைங்களா? நம்பிக்கை துரோகத்தை நிறையவே நீங்க பார்த்திருக்கீங்க. நானா பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்களே சொல்லுங்க. நீங்க வந்து நம்பினது ஒரு குத்தமாங்க? நீங்க நம்புறது ஒரு குத்தம் கிடையாது. ஏன்னா இதுக்கெல்லாம் தண்டனை வந்து உங்களுக்கு பழியும் பாவமா தான் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா கடகராசி அன்பர்கள் இந்த தண்டனையை இனிமே நீங்க அனுபவிக்கவே கூடாது, திருப்பி கொடுக்கணும். செய்யறீங்களா? இதுக்கு நீங்க என்ன செய்யணும்? கடகத்தில் பிறந்த அன்பர்களே, இப்போ நான் சொல்ற ரெண்டு விஷயத்த நீங்க முக்கியமா ஃபாலோ பண்ணுங்க. ஒண்ணு, உங்களுடைய வீடுகள்ல லலிதா சகஸ்கர நாமம் பாராயணம் ஒலித்து கொண்டே இருக்கணும். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, இத மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்க டிவியில கூட போட்டு விடலாங்க. இது மட்டும்தான் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. இது கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா கூட இருக்கு. ஏன்னா இது நீங்க கடைபிடிக்கும் பொழுதே உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் துவங்க ஆரம்பிக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். திருவாரூர்ல பக்கத்துல மயிலாடுதுறைக்கும் ஒரு இடத்துல வந்து பேரளம் அப்படின்ற ஊர் இருக்கு. அந்த ஊர்ல திருமச்சியூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க இருக்கக்கூடிய லலிதாம்பிகையை நீங்க வழிபாடு பண்ணணுங்க. இது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு வழிபாடு அப்படின்னு தான் சொல்லணும் கடகராசி அன்பர்களுக்கு.
பேரளம் பூந்தோட்டம் மயிலாடுதுறை இந்த இடம். அங்க வந்து பூந்தோட்டம் அந்த ஊருக்கிட்ட இருக்கு திருமிச்சியூர். அங்க லலிதாம்பிகை அம்பாள் இருக்காங்க. இன்னைக்கு லலிதா சகஸ்கர நாமம்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் ஓடுது பாத்தீங்களா? அந்த லலிதா திரிபுர சுந்தரிய நீங்க அவசியம் வழிபாடு பண்ணணும். ஒரு அம்பாளின் பவர் கடகத்துக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்களை யாருமே ஏமாத்த மாட்டாங்க. நீங்க எங்கேயுமே வந்து ஏமாறவே மாட்டீங்க. அவசியமாக இந்த திரிபுர சுந்தரியை போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வருஷத்துல ஒரு முறை உங்களுடைய நட்சத்திர தன்னைக்கு நீங்க போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க கடகராசி அன்பர்களுக்கு. முடிஞ்சா இந்த லலிதா சகஸ்கர நாமம் பாராயணம் பண்றாங்கன்னு பாருங்க. அதுக்கான பணத்தை கட்டி கூட நீங்க பாராயணம் பண்ண வைங்க. வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்க அம்மனுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுங்க. நிறைய வளர்ச்சி அதிகமா இருக்கு அப்படின்னா நீங்க வெளியில ஒரு கொலுசு வாங்கி கொடுக்கலாம். நிறைய பேர் வந்து புடவை வாங்கி கொடுக்கறதே போதுமானதா இருக்கும். ஏதாவது திருமணம் வேணும், குழந்தைங்க வேணும், வேலை கிடைக்கணும், நான் அங்கீகாரமா வாழணும், உங்களுடைய வேண்டுதல் ஏதோ ஒண்ணு, எது தேவையோ அதை சரியா நினைச்சுக்கிட்டு நீங்க அம்பாள் வழிபாடு பண்ணிட்டு இது நடந்ததுக்கு அப்புறம் நான் வந்து இதை செலுத்துறேன் அப்படின்னு நீங்க வேண்டிக்கோங்க. அன்னையிலிருந்து நீங்க தினமும் உங்க வீட்டுல லலிதா சகஸ்கர நாமம் போட வைங்க. இல்ல படிக்க தெரியும் அப்படின்னா நீங்க படிச்சுக்கலாம். தப்பா படிக்க கூடாது, பிழை இல்லாம படிக்கணும். முடிஞ்சா உங்க வீட்டுல நீங்க ப்ளே பண்ணி விட்டாலே போதும். அதுக்கப்புறமா ஒரு புடவை வாங்கிட்டு பூ பழத்தோட நீங்க போயிட்டு அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கான ஒரு மாற்றம், கடகராசி அன்பர்களுக்கான ஒரு மாற்றம், உங்க வாழ்க்கையே வந்து பிரகாசமா இருக்கும். கடகராசி அன்பர்களே, உங்களை சில பேர் வந்து துச்சமா மதிக்கிறாங்க. அவங்க எதிரில வந்து நீங்க சூப்பர் ஸ்டாரா மாறணும். ஆணா இருந்தா ஆண் சூப்பர் ஸ்டார், பெண்ணா இருந்தா பெண் சூப்பர் ஸ்டார். உங்களை வந்து துச்சமா நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் தூக்கி எறிங்க. போராட்டங்களை சந்திக்க தயாரா இருங்க. அந்த கடை ஒரு கடகம் வந்து சிறையில மூடி வச்சா கூட அந்த இடத்துல ஒரு கவிதை எழுதுமா, சிறையில அடிபட்டா கூட இதிகாசம் எழுதுமா. அப்படிதான் வந்து கடகம். கடகம் எங்க இருக்கு எங்க போகுது முக்கியம் இல்ல, எங்க இருந்தாலுமே அந்த இடத்துல செலிபிரிட்டியா வர முடியும். அன்பு அதிகமா வைக்கக்கூடவங்க, பாச பைத்தியங்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். தன்னை யாராவது வந்து கொஞ்சம் வன்மையா திட்டுறேன்னு நீங்க நினைக்க வேண்டாம். நான் சொல்றது நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் கிடைக்கிறது தான் அன்பு. சில பேர் வந்து அன்புல போயிட்டு சிக்கிற சிக்கிக்கிறாங்க கடகராசி அன்பர்கள். அது உண்மை இல்லை, அது போலி அப்படின்னும் பொழுது ரொம்பவே கஷ்டப்படுறாங்க கடகராசி அன்பர்கள். இந்த வருத்தங்கள் விலகி உண்மையான அன்பு உங்களுக்கு கிடைக்கணும்னா லலிதாம்பாள் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. லலிதாம்பிகை வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமா நல்ல மாற்றம். உங்க ஊர்ல நீங்க இருக்கிற இடத்துல, நீங்க எந்த ஊர்ல இருந்தாலுமே சரி, எந்த மாவட்டத்துல இருந்தாலுமே சரி, நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்க ஊர்ல அம்பாள் ஆலயங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. அதுவும் முடிஞ்சா துர்கை அம்மனை நீங்க வழிபாடு பண்ணலாம். கடகராசி அன்பர்களே, உங்க ஊர்ல நீங்க எந்த கிழமையில வேணா வந்து துர்கை அம்மன் வழிபாடு பண்ணலாம். மனசு விட்டு உங்களுடைய குறைகளை சொல்லுங்க. ஒரு பச்சை நிற வஸ்திரம் வாங்கி நீங்க துர்கை அம்மனுக்கு கொடுக்கலாம். துர்காமாக்கு கொடுத்து நல்லா ஆனந்த அபிஷேகம் ஒண்ணு பார்த்து அலங்காரம் பார்த்துட்டு வாங்க. நிச்சயமா கடகராசி அன்பர்களுக்கு மிகுந்த யோகம் ஏற்படும். செய்யும் பொழுது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணுங்க. புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணுங்க. மற்ற நாள்ல செய்ய வேணாம். நல்ல அந்த நாள்ல வந்து உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா நீங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணலாம். இல்லைன்னா திங்கக்கிழமையில செய்யறது ரொம்ப சொம் ரொம்ப சிறப்பா இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு அவசியம் இதை பண்ணுங்க. நான் சொன்ன இடத்துக்கு நீங்க உங்களுடைய கால காலடி பட்டுடுச்சு அப்படின்னாலே உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீரும். ஏன்னா யார் மீதும் நீங்க அதிகமான அன்பை வைக்காதீங்க. உங்களுக்கு அன்பானவர்கள் உங்களோடு சிறு காலம் தான் இருப்பாங்க. பல காலம் உங்களால எந்த அன்பையுமே பெற முடியாது. இது என்ன சோதனை அப்படின்னா, ஆமாங்க, உங்களுக்கு வந்து நிலவு இருக்கு, ஆனா அது வந்து ஒரே ஒரு ஆளுக்கு சொந்தமானதா? இல்ல. உலகத்துக்கு மட்டும் சொந்தமானதா? இல்லவே இல்லை. பிரபஞ்ச சக்தி, அந்த நிலவு வந்து ஒரு பிரபஞ்ச சக்தி, ஒரு இயற்கை, எல்லாருக்குமே சொந்தமானது. அதே மாதிரி கடகம் எல்லாருக்குமே வந்து சகோதரியாக, சகோதரனாக, நண்பனாக, தோழியாக இருக்கக்கூடியவர்கள். அப்போ எல்லாருக்கும் என்ன அப்படின்னா, கடகத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, கலகம் ஏற்படுத்தாதவர்கள், அவர்களால ஒரு பிரச்சனை வரவே வராது. ஆனா கடகத்தை பார்த்து பிரச்சனையா நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் தெரியும். அதுக்காக தான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம். துர்கை வழிபாடு பண்ணுங்க, வெள்ளிக்கிழமையில வழிபாடு பண்ணுங்க, பச்சை நிற புடவை வாங்கி நீங்க வ- வழிபாடு பண்ணுங்க, அபிஷேக ஆராதனை பாருங்க, திங்கக்கிழமையில இறைவன் வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சா நீங்க நேரடியா போயிட்டு நீங்க லலிதாவை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. லலிதை அம்பாளை வழிபாடு பண்றது உங்களுடைய நட்சத்திர தண்ணிக்கு வழிபாடு பண்றது நல்லது. இல்லைன்னா திங்கக்கிழமையில வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமணம் ஆகாம இருக்குன்னா திருமணமாகும், குழந்தை வேணும்னா குழந்தை பிறக்கும், கல்வி அறிவு கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் கடகராசி அன்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.